ஒரு நண்பர் வாட்ஸ்அப் அனுப்பிச்சிருந்தார், chemical ஏற்றுமதி பற்றி நீங்கள் அதிகமாக வீடியோஸ் எதுவும் போடலை, ஸோ அதை பற்றி ஒரு இன்ட்ரோ கொடுங்க. நாங்கள் பல்வேறு கெமிக்கலை வந்து எங்களால் சோர்ஸ் பண்ண முடியும், பட் நாங்கள் எப்படி அதை மார்க்கெட் பண்ணுறது, எங்கே எங்களுக்கான தேவை இருக்குது, எந்த இண்டஸ்ட்ரின்னு ஒன்றும் பிடிபடலை அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். ஆக்சுவலாக chemical ஏற்றுமதியை பற்றி நான் அதிகம் வீடியோ போடாததுக்கு முக்கியமான காரணம் வந்து அதனோட மூலதன செலவு அப்படின்றது ரொம்ப அதிகம். அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தால் தான் அதை ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட்டாக செட்டப் பண்ணி நாம் ஏற்றுமதி பண்ண முடியும். அது எல்லாராலையும் முடியாது அப்படின்றதுனால தான் நான் அதை பற்றி அதிகமாக வீடியோஸ் போடலை. இப்போ chemical ஏற்றுமதியை பொறுத்தவரையில் இந்தியாவில் எப்போவுமே வந்து டாப் 10க்குள்ளே வரக்கூடிய ஒரு செக்டார். ஒரு 6வது இடம், 7வது இடம் அப்படி மாறி மாறி அது வந்துகிட்டே இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஏற்றுமதி. இதில் பல கெமிக்கல்ஸ் வந்து இருக்குது. அதுக்கான ப்ரமோஷன் கவுன்சில் வெப்சைட்டை போய் பார்த்தீங்கன்னா அதனோட ப்ராடக்ட் லிஸ்ட் பார்த்தீங்கன்னா அப்படியே அனுமார் வால் மாதிரி நீட்டிகிட்டே போகும், பக்கம் பக்கமாக இருக்கும். அந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணோன்னா அவ்வளவு கெமிக்கல்ஸ் இருக்குது. ஸோ நான் இந்த chemical பண்ணுங்கள் அந்த chemical பண்ணுங்கன்னு இந்த வீடியோவில் சொல்ல மாட்டேன். எந்தெந்த செக்டார்லலாம் பல்வேறு chemical பயன்பாடுகள் இருக்குது அப்படின்றத நான் சொல்கிறேன். ஸோ அந்த செக்டாரை ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் அதுக்கான மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியை வந்து பிளான் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பையரை மீட் பண்ணுறதுக்கோ ஆர்டர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கு தான் இந்த வீடியோ வந்து ஹெல்ப் பண்ணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா எசென்ஷியல் ஆயில் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள். இப்போ அரோமா தெரப்பி அப்படின்னு சொல்லி ஒரு தெரப்பி இருக்குது. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா சில எசென்ஷியல் ஆயில் யூஸ் பண்ணுவாங்க. அந்த எசென்ஷியல் ஆயில் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள் வந்து கெமிக்கல்ஸை குறிப்பாக இந்தியாவிலேருந்து நிறைய பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. இந்த தெரப்பியெல்லாம் வந்து பல நாடுகளில் இருக்குது. ஆசிய நாடுகளில், ஜப்பான்லேருந்து பல்வேறு ஆசிய நாடுகள், தாய்லாந்து, மலேசியா, சிங்கப்பூர் மற்றும் வளர்ந்த நாடுகளான அமெரிக்கா, ஒரு சில ஐரோப்பிய நாடுகளில் கூட இந்த மாதிரி தெரப்பட்டிக் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. எசென்ஷியல் ஆயில் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பல்வேறு காஸ்மெட்டிக்ஸ் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள் வந்து கெமிக்கல்ஸை இம்போர்ட் பண்ணுறாங்க இந்தியாவிலேருந்து. அதுக்கடுத்து ஃபுட் ஃப்ளேவரிங் ஏஜெண்ட்டாக சில நாடுகள், குறிப்பிட்ட சில நாடுகள், இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பங்களாதேஷ் மாதிரி, ஸ்ரீலங்கா மாதிரியான நாடுகளில் ஃபுட் ஃப்ளேவரிங்காக சில கெமிக்கலை வந்து இம்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா அதுக்கு அடுத்த செக்டாராக நாம் என்ன சொல்கிறேன்னா டைஸ் அண்ட் பிக்மெண்ட்ஸ். டைஸ் அப்படின்றதும் பிக்மெண்ட்ஸ் அப்படின்றதும் வேறு வேறு. அதாவது ஒரு ஷர்ட்டில் வந்து ஃபுல்லாகவே ஒரு கலர் இருக்குது அப்படின்னா அது வந்து டைஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே சட்டையில் ஒரு பிரிண்ட் இருக்குது, அந்த பிரிண்ட் அடிக்கிறதுக்கான அந்த சாயம் இருக்குது இல்லைங்களா, அது வந்து பேஸ்ட் மாதிரி இருக்கும், அது பேர் வந்து பிக்மெண்ட். ஸோ இது ரெண்டையும் தயாரிக்கிறதுக்கு நிறைய கெமிக்கல்ஸ் வந்து தேவைப்படுது. குறிப்பாக இந்த textile industries, plastic industries, paint industries இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி கெமிக்கல்ஸை அதிகம் வாங்குறாங்க.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அக்ரோ கெமிக்கல்ஸ். இது நம்ம எல்லாருக்குமே தெரியும் அக்ரிகல்ச்சரில் கெமிக்கலோட பயன்பாடு என்ன அப்படின்ட்டு. ஸோ அதில் இன்ஆர்கானிக் கெமிக்கல்ஸ், ஆர்கானிக் கெமிக்கல்ஸ்லாம் இருக்குது. ஸோ அந்த இண்டஸ்ட்ரியும் பெரிய அளவில் கெமிக்கல்ஸை இம்போர்ட் பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்து ஃபார்மசூட்டிக்கல் இன்டர்மீடியட்ஸ் அப்படின்னு ஒரு செக்டார் இருக்குது. இங்கே வந்து நிறைய ஃபார்மசூட்டிக்கல் ஏஜெண்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்காக கெமிக்கல்ஸை வந்து இம்போர்ட் பண்ணுறாங்க. நிறைய ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனிஸ் வந்து பல்வேறு கெமிக்கல்ஸை இம்போர்ட் பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்து பிளாஸ்டிக் அடிட்டிவ்ஸ், அதாவது பல்வேறு பிளாஸ்டிக் பொருட்கள் தயாரிக்கிறதுக்கே வந்து கெமிக்கலை வந்து யூஸ் பண்ணுறாங்க. நான் முன்னாடி சொன்ன டைசன் பிக்மெண்ட்ஸ்லையும் பிளாஸ்டிக் வந்தது, இதுலேயும் பிளாஸ்டிக் வருது. ரெண்டையும் நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது. இப்போ ஒரு பிளாஸ்டிக் பக்கெட் இருக்குது, அந்த பக்கெட்டில் ஒரு பிரிண்ட் பண்ணியிருக்காங்க, அது வந்து பிக்மெண்ட்டு, அந்த பிரிண்ட் வந்து ஒரு பிக்மெண்ட்டு. அதுக்காக அந்த பிரிண்ட் அந்த பிக்மெண்ட்டை தயாரிக்கக்கூடிய இண்டஸ்ட்ரி வந்து கெமிக்கலை வாங்குது. இது வந்து அந்த பக்கெட்டை தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள், பிளாஸ்டிக் பொருட்களை தயாரிக்கக்கூடிய பல்வேறு நிறுவனங்கள் வந்து இந்தியாவிலேருந்து கெமிக்கல்ஸை வந்து இம்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி பல செக்டார்ஸில் வந்து நாம் கெமிக்கலை வந்து ஏற்றுமதி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இன்றைக்கி உருவாகிருக்குது. ஸோ இந்த செக்டார் அப்படியே இன்னும் நீடிச்சிட்டே போகலாம். நான் சொன்ன இந்த 6 செக்டாரும் வந்து பெரிய அளவில் பல்வேறு வகையில் இந்தியாவிலேருந்து அதிக குவான்டிட்டி இம்போர்ட் பண்ணக்கூடிய செக்டார்ஸ். ஸோ அதனால் இந்த செக்டார்ஸ்லலாம் கெமிக்கலோட தேவை அதிகமாக இருக்குது. ஸோ இதை பிளான் பண்ணி நாம் எக்ஸ்போர்ட் பண்ணும்போது ஓரளவுக்கு நல்ல எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஆர்டர் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.